நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital TV. Listen to our 24/7 Comforter radio broadcast and subscribe to Evangel OTT and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter TV and Radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
பண்டிகை நாட்களில் ஏழை எளியோரையும் நினைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களில் நாலு மாவடியிலும் அதன் சுற்று வட்டார கிராமங்களில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் நாம் ஆதரித்து வரும் புதுவாழ்வு மைய குழந்தைகளுக்கும் புத்தாடைகள், கிறிஸ்துமஸ் வெகுமதிகளோடு அறுசுவை உணவு வழங்கி உங்கள் சார்பாக அவர்களை மகிழ்விக்க இருக்கின்றோம். மேலும் சென்னை, மதுரை, திருச்சி போன்ற மாநகரங்களில் தெருவோரத்தில் வசிக்கும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு கிறிஸ்துவின் அன்போடு கிறிஸ்துமஸ் வெகுமதியும் வழங்க இருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு உங்கள் உள்ளத்தில் ஏவுகிறபடி உங்கள் உதாரத்துவமான நன்கொடைகளை தாராளமாக வழங்கி இயேசுவின் அன்பை வெளிப்படுத்த முன்வாருங்கள். 20,000 பேருக்கு புத்தாடை, கிறிஸ்துமஸ் விருந்து மற்றும் கிறிஸ்துமஸ் வெகுமதி வழங்கிட ஒரு நபருக்கு 1000 தேவை. உங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த பண்டிகை நாட்களில் ஏழை எளியோரை நினைத்திடுங்கள்.
நன்கொடை அனுப்ப வேண்டிய விபரம்: Account name New Life Society, account number 054100710400513. Bank name Tamil Nadu Mercantile Bank, branch Prakasapuram, Nazareth. IFSC code TMBL0000054. GPay மூலமாக அனுப்ப 7094777781. UPI ID மூலமாக அனுப்ப newlifesoc@sbi.
For foreign contributions +91 890 383 5315. Money order மூலமாகவோ அல்லது செக் அல்லது டிடி மூலமாகவோ அனுப்ப விரும்பினால் நியூ லைஃப் சொசைட்டி என்ற பெயரில் அனுப்பவும். ஆன்லைன் மூலமாகவும் நன்கொடைகள் அனுப்பலாம். www.newlifesociety.in. உங்கள் நன்கொடைகளுக்கு 80G வருமான வரி விலக்கு உண்டு. எங்கள் முகவரி நியூ லைஃப் சொசைட்டி, 4 Mavadi, pincode 628211. Email ID accounts@newlifesociety.in. மேலும் விவரங்களுக்கு 918903835315 மற்றும் 919842735305.
ஆசீர்வாத நேரம், kudumba asirvatha Neram.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் புதிய நாள், புதிய வாரம் இயேசு நமக்கு தந்திருக்கிறாரு. ஆனா என்னதான் நமக்கு ஒரு புதிய நாள் வந்தாலும் சரி, புதிய ஒரு மாதத்தை காண செஞ்சாலும் சரி, புதிய வாரத்தை நமக்கு ஆரம்பித்து கொடுத்தாலும் சரி, நமக்கு ஒத்தாசை இயேசு கிட்ட இருந்தா வரும். அதனால இயேசுவே உங்க ஒத்தாசை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு இயேசுவை துதிச்சு பாடலாமா? எங்களோட இணைந்து நீங்க இயேசுவை துதிக்கிறீங்களா?
ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேனா. என்ன கடங்கா நன்மைகள் வருமே, என் கண்கள் ஏறெடுப்பேன். எனக்கு ஆசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும், மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. மாறிடுமோ அவர் கிருபை என்னாலும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
ஆமென். எனக்கு என்னதான் நமக்கு ஹெல்ப் கர்த்தர் கிட்ட இருந்து வந்தாலும், இயேசு நமக்கு உதவி செய்வார் அப்படின்னாலும், அவரிடத்துல நம்ம கேட்கும் போதுதான் நம்ம விரும்புகிற உதவி வரும். அதனால என்ன பாதுகாப்பா இருந்தாலும் சரி, நம்முடைய உதவியா இருந்தாலும் சரி, அது இயேசு கிட்ட இருந்து தான் வரும். நம்ம கேட்கும் போது இயேசு நமக்கு உதவி செய்வார். இன்னொரு பாடலை எங்களோட இணைஞ்சு பாடுறீங்களா? இயேசுவை துதிச்சு நம்ம எல்லாம் சேர்ந்து பாடலாமா? கைகளை தட்டி எல்லாரும் சேர்ந்து பாடுங்க.
உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன். சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன். உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன். சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன். புகலிடமே அடைக்கலமே கோட்டையே என் நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே என் நம்பிக்கையே, பாழாக்கும் கொள்ளை நோய் அணுகாது, வேடனின் கண்ணி ஒன்றும் செய்யாது. பாழாக்கும் கொள்ளை நோய் அணுகாது, வேடனின் கண்ணி ஒன்றும் செய்யாது. காக்கும் மரநீரே என் கேடகமானீரே, காக்கும் மரநீரே என் கேடகமானீரே. புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே என் நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே என் நம்பிக்கையே. படைத்தவரை புகலிடமாய் கொண்டுள்ளே, பரிசுத்தரே பாதுகாக்கும் மதிலானார். படைத்தவரை புகலிடமாய் கொண்டுள்ளே, பரிசுத்தரே பாதுகாக்கும் மதிலானார். தீங்கு நிகழாது, ஒரு நோயும் அணுகாது. தீங்கு நிகழாது, ஒரு நோயும் அணுகாது. புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே என் நம்பிக்கையே, புகலிடமே அடைக்கலமே கோட்டையே என் நம்பிக்கையே. உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன். உன்னதரே உம் பாதுகாப்பில் வாழ்கின்றேன், சர்வ வல்லவரே உம் நிழலில் தான் தங்கியுள்ளேன்.
ஆமென். உண்மைதானே? நம்ம வந்து உன்னதர், அவர் பாதுகாப்பு தான். இயேசுடைய பாதுகாப்பு, அவர் தான் நமக்கு தஞ்சம். அதுதானே உண்மை. நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம இயேசு கிட்ட தானே போவோம். இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு இயேசுவை தானே நம்பி வரோம். அது அவர் தானே நமக்கு பாதுகாப்பு, அவர் தானே நமக்கு தஞ்சம், அவர் தானே நம்பிக்கை. இன்னும் நிறைய பேர் வந்து இந்த அனுபவத்துக்குள்ள வரல. இன்னும் நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா இயேசுவா பாப்பாரு, இயேசு அற்புதம் செய்வார், அவர் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம அவரை வச்சிடணும். ஆனா அவர் இடத்துல நம்ம போறதில்ல. கடவுள் நம்ம ஜெபிக்கிறோம், அவர் செய்வாரு. பிரச்சனையை அவர்கிட்ட கொண்டு போக மாட்டோம். நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம காரியங்களை சொல்றோம், அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. எனக்கு இந்த தேவை இருக்கு, எனக்கு இந்த ஆசை இருக்கு, இந்த காரியம் இருக்கு, அதெல்லாம் அவரை பார்த்துப்பாரு அப்படின்னு நம்ம ஜெபிச்சுட்டு அதோட விட்டுறோம். அவரை வந்து இயேசு அவர் கடவுள், அவர் இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு நம்ம விட்டுருவோம். ஆனா நமக்கு பிரச்சனை வந்தாலும் அவர் இடத்துலதான் போகணும், நமக்கு தேவைனாலும் அவர் இடத்துலதான் போகணும், நமக்கு சந்தோஷம் வந்தாலும் அவர் இடத்துலதான் போகணும். அதுதான் நம்ம செய்ய மாட்டோம் தெரியுமா? நம்ம சந்தோஷமா நமக்கு வந்து கேட்டது கிடைக்குமோ, நம்ம விரும்பினது நடக்கும்போது, ஏதோ ஒரு காரியத்துல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் போது, இயேசுவே எனக்கு அற்புதம் செஞ்சீங்கல்ல, இயேசுவே எனக்கு விடுதலை தந்தீங்கல்ல நன்றின்னு என்னைக்காவது நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் சொல்றீங்கன்னா அதுக்கு ஆண்டவர் ரொம்ப பிரியப்பட்டு கொண்டு இருக்கிறார் நீங்க சொல்றீங்கன்னா. ஆனா நம்ம அந்த மாதிரி என்ன பண்றோம், இப்படிலாம் நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி ஆயிருச்சு, பாத்தியா எனக்கு இந்த வந்து ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மத்தவங்க கிட்ட நம்ம வந்து பெருமையா சொல்றோம், சந்தோஷமா சொல்றோம். ஆனா அங்கே இயேசுக்கு நம்ம இடம் கொடுக்கறது இல்ல. எந்த இயேசுவை பார்த்து எனக்கு அடைக்கலம், தஞ்சம், புகழ் எல்லாமே நீங்க தான், புகலிடம் எல்லாமே நீங்க தான் நம்ம சொன்னாலும் சந்தோஷமா இருக்கும்போது, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இயேசு கிட்ட போகணும். அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை குடும்ப ஆசீர்வாத நேரத்துல நம்ம தியானிச்சுட்டு வரோம்ல. இன்னைக்கு ஒரு சம்பவத்தை நம்ம தியானிக்கலாம். எஸ்தர் எடுத்துக்கலாம். வேத புஸ்தகம் நீங்க எல்லாம் வச்சிருக்கிறீங்கல்ல, திறந்த எஸ்தர் அந்த புஸ்தகத்தை எடுக்கலாம். எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். நீங்க கவனமா என்னோட சேர்ந்து வாசிங்க, சரியா? ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்ன என்று யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான். அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் ராஜா அரண்மனையில் வாசலிலே உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய். நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான். அப்படியே ஆமான் வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் மொர்தெகாயை அலங்கரித்து அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறினான். பின்பு மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலுக்கு திரும்பி வந்தான். ஆமானோவென்றால் சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீ விரித்து போனான். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேஷுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த போது, அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். மொர்தெகாய் வந்து ஏதோ ஒரு நல்ல காரியம் செஞ்சு அவரை கனப்படுத்தணும் ராஜா ஆமான் கிட்ட கேட்கிறார். இந்த காரியத்தெல்லாம் நீங்க செய்யணும். ஒரு கணம், ஒரு ராஜா கனம் கொடுக்கிறாரு, ஒரு மனுஷனுக்கு கனம் கொடுத்தா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை சொல்றாரு. ராஜாவுக்கு பிரியமா நடந்ததுனால. அப்போ ஒரு எண்ணம் வருது ஆமானுக்கு, ராஜா வேற யாரை கனப்படுத்த விரும்புவாரு, நம்மளை தானே கனப்படுத்த போறாரு அப்படின்னு அவன் என்னெல்லாம் ஆசைப்படுறானோ அந்த காரியத்தெல்லாம் சொல்றாரு. ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, ராஜாவோட மனதுல இருந்தது வேற ஒரு ஆளு, மொர்தெகாய் அப்படின்ற ஒரு மனிதன். அந்த மனிதனுக்கு என்னெல்லாம் ஆமான் வந்து சொன்னானோ விருப்பப்பட்டானோ அந்த காரியம் எல்லாம் வந்து மொர்தெகாய்க்கு செய்யப்படுகிறது. ஆமான் தான் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் அங்க நடக்குது. அதுக்கப்புறம் அந்த காரியம் அவனுக்கு பிடிக்கல. வீட்டுல சொல்லும் போது நீ வந்து அவனை விட தாழ்ந்து போயிட்டு இருக்க, நீ சரியில்லை, அவங்க வீட்டுல இந்த சம்பவம் எல்லாம் நம்ம வாசிச்சோம். இப்போ இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இதே மாதிரிதான் மொர்தெகாய் வந்து பாருங்களேன், அவனுக்குள்ள ஒரு எண்ணம், ஒரு ஆசை, இந்த மாதிரிதான் நடக்க போகுது, இந்த மாதிரிதான் நடக்கும், ஒரு விருப்பம் அவனுக்குள்ள இருக்கு. ராஜா என்னதான் கனப்படுத்த விரும்புகிறாரு, என்னை கனப்படுத்துவாரு, என்னை கனப்படுத்தினா இந்த காரியம் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பம் ஆமானுக்குள்ள காணப்படுது, ஒரு எண்ணம். நமக்கும் அதே மாதிரிதான், நம்ம வந்து ஒரு எண்ணம் நினைச்சிருப்போம், விரும்பி இருப்போம். எதிர்மறையா நடக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம எண்ணம் நடக்கலையே, நம்ம விரும்பினது நடக்கலையே, நமக்கு விரும்பின காரியம் நமக்கு வாய்க்கலையே அப்படின்னு சொல்லி நமக்கு சில விஷயம் நடக்கும்போது அதை குறிச்சு ரொம்ப கவலையா இருக்கும், நம்ம வருத்தப்படுவோம். இப்ப பாருங்க, ஆமான் வந்து அவர் மேல கோவம் வந்தது, பகை வந்தது, வெறுப்பு வந்தது, சம்பந்தமே இல்லாம. மொர்தெகாய் வந்து எதுவுமே பண்ணல, அது சம்பந்தமே இல்லாம இவனுக்கு போய் நான் இப்படி சொல்லிட்டேனே, இவன் என்னை விட பெரிய ஆளா, இவன் பெரிய ஆளா ஆயிருவான், நம்ம கேர்ஃபுல்லா இல்லைன்னா பெரிய ஆளாயிரும். அது வரைக்கும் வந்து ஒரு பிரச்சனையும் அவனுக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் நம்ம நடக்கிற விஷயம் நடக்காத போதுதான் ஒரு வெறுப்பு வர ஆரம்பிக்குது, இருக்கிற எல்லா குறையும் தெரிய ஆரம்பிக்குது. இது நம்ம வாழ்க்கையிலயும் நடக்கும். ஒரு சமயம் வந்து இந்த வாலிப பிள்ளைங்க எல்லாம் வந்து வேலை பார்த்துட்டு ஒரு ஏஜ் ஆனோன்னு யூஎஸ் போகணும் அப்படின்னு வந்து செட்டில் ஆகறதுக்கு யோசிப்பாங்கல்ல. அப்போ இப்படி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சின்ன வயசுல இருந்தே வந்து ஸ்கூல்ல ஒன்னா படிச்சாங்க, காலேஜ்ல ஒன்னா படிச்சாங்க, வேலைக்கு அப்படியே போனோன்னு ஒவ்வொருத்தர் அங்கங்க வேலையில வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அப்படியே செட்டில் ஆகி கொஞ்சம் நாட்கள் போகுது. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து யூஎஸ் அமெரிக்கா தேசத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு வருது. அதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்காக பெரிய ப்ரொசீஜர், அமெரிக்காவுக்கு வந்து உடனே போக முடியாது, விசா வந்ததுக்கு அப்புறம் உடனே போக முடியாது. அதுக்காக வந்து நிறைய வேலைகள் இருக்கும், அங்க ப்ராஜெக்ட் கிடைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கு. அந்த காரியெல்லாம் செஞ்சு முடிச்சோடனே இந்த ஃப்ரெண்டு வந்து இன்னொருத்தருக்கு அந்த இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, இந்த மாதிரி நான் யூஎஸ் போறேன், என்னைக்கு போற, நான் இன்னும் ஒரு வாரத்துல கிளம்புறேன். இந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப கோவம், என்கிட்ட நீ ஏன் சொல்லல, யூஎஸ் விசா போட போறேன்னு நீ என்கிட்ட சொல்லல, யூஎஸ் விசா கிடைச்சிருச்சுன்னு என்கிட்ட சொல்லல, நீ நினைச்சபடியே நடந்துகிட்டு இருக்கிற. அது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான், அது வரைக்கும் வந்து கூடவே இருந்தவங்க தான், அது வரைக்கும் உயிர் நண்பர்களா தான் இருந்தாங்க. ஆனா நினைச்ச காரியம் நடக்கல, நம்ம நினைச்ச மாதிரியே வந்து நடக்கல அப்படின்னு நடக்கும்போது நம்ம எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்த்து அங்க நடக்கல அப்படின்னும் போது மத்த நபர் மேல குறை தெரிய ஆரம்பிக்குது, மத்த நபர் மேல கோவம் வருது. இதுதான் வந்து ஆண்டவர் விரும்பாத காரியம். நம்ம ஆசைப்படுறோம், விருப்பப்படுறோம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கல, மாறா நடக்குது அப்படின்னா அந்த மனிதர்கள் மேல நம்ம அந்த வெறுப்பை காட்டுவோம், பகையை காட்டுவோம். அது தேவன் விரும்பாத காரியம்.
இதுதான் வந்து இங்க நடக்குது. இன்னும் சில நேரம் என்ன ஆகும் தெரியுமா? அந்த மனுஷங்க மேல வந்து நம்ம பகையை உருவாக்கி கொள்வோம். ஆமானும் அதான் பண்ணாரு. மொர்தெகாய் மேல ஒரு பகை, சம்பந்தமே இல்லாத மொர்தெகாய் மேல பாருங்களேன், அவர் யூதரானார், அவர் வந்து யூதர், அவர் வந்து உங்களை மேற்கொண்டு போயிருவாரு அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் வந்து அவர் எந்த குலம் அப்படின்லாம் யோசிக்கவே இல்லை, எந்த இடத்தை சேர்ந்தவர், எந்த இனத்தை சேர்ந்தவர் அப்படின்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. ஆனா ஒரு பிரச்சனை, நம்ம நினைச்சபடி ஒரு மனிதன் நடக்கல அப்படின்னு நடக்கும்போது அடுத்தவங்க மேல ஒரு பகை. ஒரு சமயம் வந்து ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, வேலை ஸ்தலத்துல வந்து அவருக்கு ஒரே போராட்டமா இருந்துச்சாம். அவருக்கு மேல் அதிகாரி தான் வந்து அவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க, அப்படித்தானே? ஒரு ஃபேக்டரியில வேலை பாக்குறாங்கன்னா இந்த வேலையை நீங்க செய்யணும், இந்த வேலையை நீங்க முடிக்கணும், இந்த நாள் நீங்க வரணும். சில பேருக்கு வந்து வேலை நேரத்துல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வர சொல்லுவாங்க. சாட்டர்டே சண்டே எல்லாம் நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்போ மேலதிகாரி தானே சண்டே வரணுமா, சாட்டர்டே வரணுமா, மத்த நாள் வரணுமா, இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் வந்து அவங்க விரும்புற மாதிரி அவங்க அதிகாரி செய்யல அப்படின்னோடனே அவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என் மேல் அதிகாரி எனக்கு வந்து என்னை பிடிக்கவே இல்லை, என்ன கஷ்டமான வேலையோ அதெல்லாம் எனக்கு தராரு, எனக்கு இருக்கிறதுலே கஷ்டமா போடுறாரு, எப்ப பார்த்தாலும் எனக்கு தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறாரு, எப்ப பார்த்தாலும் எனக்கு தான் வந்து சனிக்கிழமை போடுறாரு, மத்தவங்களெல்லாம் விட்டுறாங்க, ஏன்னா என்னை வந்து மேனேஜருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிற மாதிரி நமக்கு நினைக்கிற மாதிரி ஒரு காரியம் நடக்கல, நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைச்ச மாதிரி நம்ம விரும்புகிற மாதிரி நமக்கு வந்து காரியம் நடக்கல அப்படின்னும் போது அந்த காரியம் வந்து நமக்கு வந்து கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அது நிமித்தம் அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம், அதனால மனுஷன் மேல நமக்கு ஒரு பகை வருது, தேவையில்லாத ஒரு பகை. அப்படியே அந்த மனுஷன் வேணும்னே வந்து அவரை செஞ்சிருந்தாலும் நம்ம தேவனுடைய பிள்ளைகள், நம்ம ஒரு மேல பகை, வெறுப்பு, கசப்பு, கோபம் இதெல்லாம் வந்துச்சுன்னா அவங்கள எப்படி நம்ம நேசிக்க முடியும்? இயேசு நமக்கு அதானே சொல்லி கொடுத்துருக்கிறா. ஒருத்தன் மேல பகை வந்துருச்சு, அவங்கள எப்படி நீங்க நேசிப்பீங்க? அவரை நினைக்கும் போதெல்லாம் அவர் அப்படிதான் சொன்னாரு, என் மேனேஜர் வந்து என்னை சும்மா சும்மா நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு, என் மேனேஜருக்கு என்ன பிடிக்கல, என்னை ஒதுக்கிக்கிட்டே இருக்கிறாரு, எனக்கு தான் கஷ்டமா எல்லா காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மேனேஜர்னு சொன்னோன்னே கோவப்பட்டு படபட படபடன்னு வந்து அவர் வந்து அவர் கோவத்தெல்லாம் திட்டி தீட்டுட்டாரு. அப்போ ஒரு பகை வந்துருது, ஒரு வெறுப்பு வந்துருது. அப்போ நமக்கு விரும்புகிற ஒரு காரியம் நடக்கல, நம்ம விரும்புகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கல, கஷ்டமான விஷயம்தான், ரொம்ப வேதனையான விஷயம்தான். ஆனா அதுக்கு நம்ம என்ன பதில் பண்ண போறோம் அப்படின்னு நடக்கும்போது நமக்குள்ள வெறுப்பு வருதா, பகை வருதா, இல்ல கோவம் வருதா, வைராக்கியம் வருதா, இல்ல மத்தவங்க மேல இருக்கிற குறை தெரியுதா? இதெல்லாம் விட்டுருங்களேன், அவங்க மேல நம்ம காட்ட வேண்டிய அன்பு மாறி போதா? அப்படி மாறிடுச்சுன்னா நம்ம முதலாவது இன்னைக்கு ஒப்புரவாகணும். இது ரொம்ப கஷ்டம் தான் தெரியுமா? நிஜமா இது இவ்வளவு பேசுறேன், மொர்தெகாய் விஷயத்த நம்ம பாக்குறோம், ஆமான பத்தி பாக்குறோம், இதெல்லாம் படிக்கும்போது இதெல்லாம் நடந்ததுதான், உண்மைதான். ஆனா வந்து அதெல்லாம் வந்து செய்யறது கஷ்டம் அப்படின்னு ஒருவேளை யோசிக்கலாம். அது உண்மை, கஷ்டம்தான். எப்படி வந்து நம்ம விருப்பம்படி நடக்கல, நம்ம எண்ணிய காரியம் நடக்கல, நம்மளுடைய விருப்பம் நிறைவேறல அப்படின்னும் போது நம்ம விருப்பத்தை நிறைவேற்றாக அது எதற்கு தடையா இருந்த மனிதர்கள், இல்ல அவங்க அந்த மனிதர்கள் மூலமா நமக்கு விருப்பம் நிறைவேறல, ஏதோ ஒரு காரியம் மனிதர்களை வச்சு நடக்கும்போது ஒரு வெறுப்பு வர்றது இயல்புதான், கோவம் வர்றது இயல்புதான். ஆனா நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? அதுக்குதான் நம்ம இயேசு உதவி செய்வார். இயேசு கிட்ட கேட்கணும், இயேசு எனக்கு வெறுப்பு வருது, நமக்கு பிரச்சனை வருது, நம்ம நடக்கல, இந்த மாதிரிலாம் வரும்போது இயேசு எனக்கு கோவம் வருது, எனக்கு வெறுப்பு வருது, இந்த மேல நான் தேவையில்லாம பகையை உருவாக்கிக்கிறேன், அவங்கள நினைக்கும் போதெல்லாம் எனக்கு கோவம் வருது, முதல்ல எனக்கு இதுல இருந்து விடுதலை தாங்க, எனக்கு இதுல இருந்து உதவி செய்யுங்க. நீங்க இயேசு கிட்ட கேட்டு பாருங்களேன். உங்க மேனேஜர் உண்மையாவே, உங்க மேலதிகாரி உண்மையாவே உங்களுக்கு எதிராகவே இருந்தாலும், மனுஷங்க உங்களுக்கு உண்மையாகவே உங்களுக்கு எதிராகவே இருந்தாலும், இயேசு உங்களோட இருக்கும்போது உங்களுக்கு எதிராக என்ன நடக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு ராஜா கனம் பண்ண வேண்டிய ஒரு மனுஷனுக்கே இவ்வளோ கணங்கள் வந்து நான் கடக்கும்போது, நம்ம படிச்ச இவ்வளோ கணங்கள், ராஜாவோட குதிரை, ராஜாவுக்கு வஸ்திரங்கள் இதெல்லாம் வந்து தரிச்சு இவ்வளவு ஒரு குளோரியஸா இவ்வளோ மகிமையா நடக்கும்போது, நாம இயேசு சொன்ன வார்த்தையின்படி கை கொண்டு நடக்கும்போது இயேசு நம்மளை எவ்வளவு நன்மையா எவ்வளவு ஆசீர்வாதமா வைத்திருப்பார். இன்றைய தினம் இயேசு கிட்ட ஒப்பு கொடுங்க. நமக்கு நிறைவேறாத எண்ணங்கள் இருக்கலாம், நமக்கு விருப்பம் இல்லாத வாழ்க்கையா இருக்கலாம், விருப்பம் இல்லாம நம்ம நிறைய விஷயத்துல ஓடிக்கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையிலும் நம்ம இயேசுவுக்கு பிரியமா இருக்கிறோமா? இயேசுவுக்கு பிரியமான பிள்ளைகளா இருக்கிறோமா? இயேசு விரும்புகிறபடி இருக்கிறோமா? அதை இன்றைய தினம் நம்ம ஜெபிக்கலாம். உங்களுக்குள்ள நிறைய காரியத்தை ஓடிக்கொண்டிருக்கலாம். நீங்க கூட யோசிக்கலாம், ஆமா நமக்கு இது குடும்பத்திலயும் இது நடக்கும். குடும்பத்திலயும் நம்ம விரும்புகிற மாதிரி எல்லாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம சொல்ற மாதிரி எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அப்படிலாம் நடக்கும்போது நம்ம வந்து ஒரு மாதிரி விரக்தி வரும், வேதனை வரும். அந்த நேரத்துல நம்ம பகையை காட்டுறோமா, வெறுப்பை காட்டுறோமா? அதுதான் ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப அவசியம். அதுதான் நம்ம இன்னைக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போறோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு உங்களுக்கு எல்லா காரியத்திலும் அப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்து விடுதலை தருவார். நம்ம இப்ப ஜெபிக்கலாமா? நீங்க வந்து இயேசு கிட்ட கேளுங்க. இன்னைக்கு இயேசு உங்களோட பேசி கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு வந்து நீங்க நிறைய பேரை குறித்த ஒரு பகை, வெறுப்பு, கசப்பு, ஏதோ ஒரு குறையோட நீங்க இருக்கலாம். இன்னைக்கு இயேசு கிட்ட ஒப்பு கொடுங்க. தகப்பனே அப்பா, இந்த காலை வேளையில நாங்க எல்லாரும் இணைந்து நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீங்க கனம் பண்ண விரும்புகிற மனுஷனா நான் மாறணும்ப்பா. ஆண்டவரே, நீர் விரும்புகிறபடி ஆண்டவரே நான் மாறணும். ஆண்டவரே, நான் விரும்புகிற காரியம் நடக்காத போது ஆண்டவரே எனக்குள்ள வருகிற வெறுப்பு, கசப்பு, கோவங்கள் எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. சிலுவையில் ஆண்டவரே உம்மையே தாழ்த்தி நீர் எல்லாவற்றையும் கொடுத்த ஆண்டவரே, நீர் எங்கள் மேல அன்பு கூர்ந்தீங்களேப்பா. அந்த அன்பு ஒவ்வொருத்தருக்குள்ள ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. பகைமை உணர்வு மாறட்டும் அப்பா. எங்க தேசத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், எங்க சமுதாயத்தை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க ஆண்டவரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்க தேசத்துல எல்லா காரியங்களையும் மாற்றுங்கப்பா.
உம்முடைய அன்பு எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலே ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் எங்க தேசத்துல உருவாகட்டும் அப்பா. நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீரப்பா. நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மேலும் அப்படி எழுப்புதல் அக்கினி போடப்படட்டும் ஆண்டவரே. அவங்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் அப்பா. ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும். எங்க தேசம் மாறட்டும், எங்க ஜனங்கள் மாறட்டும் அப்பா. எங்க எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைய தினத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன். நம்ம ஜெபிச்சிருக்கிறோம். இயேசு நமக்கு உதவி செய்வார். என்ன வந்தாலும் நம்ம விருப்பப்படி நடக்கலனாலும் சோர்ந்து போகாதீங்க. இயேசு எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவருடைய பிள்ளைகளா இருங்க. இயேசு உங்களோட இருந்து வழி நடத்துவார். ஆமேன்.
எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், இயேசுவின் குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், ஆசீர்வாதமான குடும்பம்.
குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். 2003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் 90,000 குடும்பங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் mohanclazarus அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அனுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். 9842735305 மற்றும் 04639353333. எங்களது இமெயில் முகவரி partners@jesusredeems.org. This program is sponsored by Brother Godwin and family, Thoothukudi. Happy birthday, Master Godric Jenish. ஆதியாகமம் 12:2 படி நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Brother Naresh and family, Chandragiri, Chittoor. Happy birthday, Master Samuel Uday Tej. உபாகமம் 26:19 படி உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி கர்த்தர் செய்வாராக. Brother Chandramohan and family, Salem. Happy wedding anniversary, Mr. Arun Libri and Mrs. Anita C. Angeline. மீகா 7:15 படி உங்களை கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவாராக.
Brother Jayaraj and family, Trichy.
யாத்திராகமம் 34:24 படி உங்கள் எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்குவாராக.
Doctor Philip Bhaskar and family, Dharapuram.
ஏசாயா 54:3 படி நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவீர்களாக.
Brother Dhanasekaran and family, Thoothukudi.
Zephaniah 3:20 படி கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக.
Sister Jhansi Kalaiselvan and family, Kangeyam, Erode.
எபிரேயர் 6:14 படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவாராக.
Sister Regina Jessie and family, Kolar.
யோசுவா 1:5 படி நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
Sister Sagayamary and family, Kolar.
சங்கீதம் 115:14 படி கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவாராக.
Sister Rajammal Karthi and family, Udumalaipettai, Tiruppur.
1 Samuel 12:16 படி கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள்.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
God bless you.